one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, பொதுவாக ஒரு ஒரு கிரகங்களையும் சொல்லிட்டு அதுக்கு ஒரு தோஷம் அதுக்கு ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லிகிட்டே வருவாங்க. அதே போல் அந்த தோஷங்கள் இருந்தால் கூட குருவோட பார்வை அதுக்கு கிடைக்கும்போது அந்த தோஷம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் குருவுக்கு அப்பேற்பட்ட ஒரு மகிமை அப்படிங்கிறது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா குருவோட தொடர்புடைய சில விஷயங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு யோகங்கள் இருக்கிறதாவே நம்ம பொதுவாக பார்க்கப்படுது. இப்போ ஒரு திருமணம் சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா தேவையான பொருள்களை ஃபஸ்ட்டு எழுதும்போது முதல்ல மஞ்சளை தானே எழுதுகிறாங்க. அதனால் மஞ்சள் அப்படிங்கிறது வந்து ஒரு மங்களத்தோட அடையாளமாக பார்க்கப்படுகிறதுனால குரு சம்மந்தப்பட்ட இடங்கள் எல்லாமே சில பேருக்கு பார்த்திங்கன்னா நெகட்டிவான விஷயங்களுக்கு கூட சில லக்னங்களுக்கு கூட இந்த குருவோட பார்வை வந்து சுபத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதில் வந்து உபய லக்னங்கள் மட்டும்தான் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். மற்ற லக்னங்களுக்கு பெரிய அளவுக்கு அதை யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ குருவுக்கு ஏன் அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, குரு அப்படிங்கிறதே ஒரு ஆசான். இப்போது சில பேருக்கெல்லாம் சில விஷயங்கள் நம்ம விவாதிக்கும் போது நமக்கு என்னதான் தெரிந்தால் கூட, உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு மருத்துவமனையில் ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க, ஒரு முக்கியமான சர்ஜரின்னா கூட அவர் வந்து அதில் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் கூட அவருக்கு பாடம் நடத்தியவர்கள் அவருக்கு சீனியர்களாக இருந்தவர்கள்ட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்பாங்க. என்னங்க இது இப்படி பண்ணலாமா ஐயா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சில நேரங்களில் சில விஷயங்களை சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவர்களுக்கு என்ன தான் தன்னம்பிக்கை இருந்தால் கூட அந்த சீனியர்கள் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையோட பரவாயில்ல நம்ம சரியான டெசிஷனை தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்கல்ல, அதுதான் வந்து குருவோட தன்மை. அதாவது அவங்க சொன்னால் சரியாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்களா, அதுதான் குருவோட தன்மை. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, குரு பார்வை அப்படிங்கிறாங்க. குரு பார்வைங்கிறது ஆசானை பார்க்குறது மட்டுமே இல்லை, அவர் பார்த்தாங்கன்னா இப்போ சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நீங்கள் வந்து எழுதணும்னா ஒரு எக்ஸாம் எழுதணும்னா அது திருத்துறாங்கல்ல, அது கூட ஒரு பார்வை தான். அது ஆசிரியர் பார்க்குறாருல, அது கூட ஒரு பார்வை தான். ஆசிரியர் பார்க்கும்போது அந்த பார்வையில் தவறுகள் தென்படும், சரி பண்ணுவாங்க, சரியான விஷயங்களை அப்ரிசியேட் பண்ணுவாங்க இல்லையா. இதுதான் இந்த குரு பார்வையோட முக்கியமான விஷயம். இந்த குரு பார்வையில் ரொம்ப பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரனையும் குருவையும் ரொம்ப சம்மந்தப்படுத்தி தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவாங்க. இந்த சந்திரனோட குரு சம்மந்தப்படுதல், அப்போ சேர்ந்து இருந்தால் எப்படி, தனித்தனியாக இருந்தால் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். அது வந்து குருச்சந்திர யோகம்னு சொல்லிவிடுவாங்க, அப்புறம் கஜகேசரி யோகம்னு சொல்லிவிடுவாங்க. சந்திரனுக்கு 4 7 10 குரு இருந்தாலும், இல்லை வந்து குருவுக்கு 4 7 10 வந்து சந்திரன் இருந்தாலும் அது நல்ல யோகம் அப்படின்னு தான் சொல்லிவிடுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா ஏன் வந்து இந்த சந்திரனையும் குருவையும் இந்த இடத்துல ஒப்பிட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த ஈவன் நம்ம ஒரு பட்டிமன்றங்கள் கூட வச்சுக்கோமே, உப்பு சப்புக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள்லாம் இப்போ தீபாவளி பொங்கலுக்கு பட்டிமன்றம் நடக்கும் தொலைக்காட்சி சேனல்களில்.
ஆனால் அந்த மாதிரி பட்டிமன்றங்களில் இரண்டு தரப்பானவர்கள் வந்து வாதத்தை முன்வைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான பட்டிமன்றம். அப்போ அந்த மாதிரி வாதங்களை முன்வைக்கும்போது அதை பார்க்குறவர்களுக்கு வந்து இந்த அறிவு நிறைய விஷயங்களில் வந்து தெளிவு பெறும். ஏற்கனவே நம்ம சில விஷயங்களை தவறான முடிவு வச்சுருந்தோம்னா அதை வந்து அந்த இடத்துல நம்ம மாற்றிக்குவோம். இந்த மாதிரி காரணங்களுக்காக தான். அப்போ இந்த இடத்துல குருவை வந்து ஆசிரியராக பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சந்திரனை வந்து நம்ம மாணவராக பார்க்குறோம். அப்போ அந்த குருவும் சந்திரனும் பார்த்திங்கன்னா நல்ல மாணவன் யார்கிட்ட போய் பாடம் கற்றுக்க முடியும்? ஆசிரியர்கிட்ட பாடம் கற்றுக்க முடியும். அதே போல் நல்ல ஆசிரியரை வந்து படித்து வச்சுட்டு சும்மா உட்காந்தா யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது இல்லையா? அப்போ ஒரு நல்ல மாணவரை தேர்ந்தெடுத்து நடக்கணும் இல்லையா? அதனால தான் என்ன பண்ணுவாங்க, குருவுக்கும் சந்திரனுக்கும் இடையில வந்து போட்டி நடந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன மாதிரியான போட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்கூலில் சில பசங்க இருக்கும். அந்த பசங்க இருக்கிற இடத்துல வாத்தியார் பாடம் நடத்த வந்தார்னா ரொம்ப பயந்து பயந்தான் நடந்து வருவார். ஏன்னா இவர் வந்து நடத்துறதுக்கு முன்னாடி அவன் கேட்குற சந்தேகங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும். நான் சொல்கிறது அறிவுபூர்வமான சந்தேகம், டைவர்ஷன் பண்ணுறதில்ல. அப்போ அதுக்காக வந்து ஆசிரியர் தன்னை தானே தயார்படுத்திக்கணும். அடுத்தது ஆசிரியர்கிட்ட நன்மதிப்பை பெறுவதற்காகவும் இல்லை அவரையும் சில இடத்துல திணறடிக்கிற அளவுக்கு சில சப்ஜெக்டுகளை நாம் அட்வான்ஸாக போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுகளும் இருப்பாங்கல்ல. இவர்களுக்கு இடையே நடைபெற யுத்தங்கள்னால தான் அடுத்தடுத்து வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த இடத்துல யுத்தம்ங்கிறது சண்டை நடக்கக்கூடாது, இது அறிவு யுத்தம். இதுதால தான் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த குருவை வந்து சந்திரனோடையும் பல இடங்களில் ஒப்பிட்டு பேசுகிறது. அடுத்தது முக்கியமாக பார்க்கும்போது என்ன கிரகம் இருந்தால் கூட பரவாயில்ல, குரு பார்வை இருந்ததுன்னா ஓகே, 8ஆம் இடத்த குரு பார்த்துருச்சா, 7ஆம் இடத்த குரு பார்த்துருச்சா அப்படின்னு பொதுவாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. இப்போ இன்னொரு இடத்த பார்க்க போகிறோம். இந்த யானை முடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம். இப்போ குருவும் சந்திரனும் பார்த்திங்கன்னா சகடை தோஷம்னு ஒன்று எடுப்பாங்கல்ல. எந்த அளவுக்கு கஜகேசரி யோகம் வந்து ரொம்ப முக்கியமான யோகமோ, என்ன யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா தோஷத்தையும் நீக்கிடும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் எல்லா தோஷத்தையும் நீக்காது, அடிப்படை தேவைகளுக்கு. ஏன்னா இந்த இடத்துல சந்திரனுங்கிறது வந்து அடிப்படை தேவையை குறிக்கிறது, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அந்த பக்கம் குருங்கிறது நிதியை குறிக்கிறது, ஒரு நல்ல குணத்தை குறிக்கிறது. குறைந்தபட்சம் உயிர் வாழ்வதற்கு தேவையான பணத்தையும் அடிப்படை விஷயங்களையும் கொடுக்கறதுக்கு உறுதிப்படுத்துறது தானே தவிர அது இருந்தாலே ஓரளவு உயிர் வாழ்ந்துடலாம் இல்லையா? அதனால தான் சொல்கிறாங்க அது வந்து மற்ற தோஷங்களை நீக்குது அப்படிம்பாங்க. என்ன பிரச்சனை இருந்தால் கூட சுயமாக சம்பாரித்து நம்மளை வரைக்கும் நம்ம காப்பாற்றிக்கிட்டோம்னாலே குடும்பமான வரைக்கும் நம்ம சுயமரியாதை உள்ள மனிதர் தானே, அதை கொடுக்கறது தான் அந்த இடத்துல கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது இதை சகட யோகம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. சகட யோகம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சந்திரன்லேருந்து, இது எல்லாருக்கும் ஜோதிடத்தில் அடிப்படையான விஷயந்தான், இருந்தாலும் தெளிவில் தான் நிறைய இடங்களில் குழப்பம் வருது. அப்போ சந்திரன்லேருந்து 6, 8, 12ஆம் இடங்களில் குரு இருந்தாலோ, குரு இருக்கிற இடத்துலேருந்து 6, 8, 12 சந்திரன் இருந்தாலும் சகட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சகடை என்ன சக்கரம். சக்கரம் வந்து ஒரே இடத்துல நின்று இருந்தால் வேலைக்கு ஆகுதில் சுற்றிக்கிட்டே இருக்கும்ல, இதுவும் யோகம்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி உள்ளவர்கள் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யாமல் மெடிக்கல் ரெப்பு, மார்க்கெட்டிங் மேனேஜர் இந்த மாதிரி வந்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு அலையிறாங்க இல்லையா, இது போன்றவர்களுக்கு அது யோகமாக வேலை பார்க்குங்கிறதுனால அதை அப்படி சொல்கிறது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த சகட யோகம் சகட தோஷம் உள்ளவர்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து ஒரே மாதிரி போகாது, எல்லாருக்கும் போகாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரே மாதிரி போகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு சில விஷயங்களை சொல்லிப்பாங்க. அதில் ஒன்று தான் யானை முடியோட மோதிரத்தை போடணும் அப்படிங்கிறது. இந்த இடத்துல எப்படி வருது பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறது குரு. அப்போ குருக்குரிய அந்த விலங்கு தான் வந்து யானை. அப்போ யானைங்கிறது வந்து யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறத குருக்கிட்ட வாங்கக்கூடிய ஆசீர்வாதமாக ஜோதிடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் கடந்து இன்னொரு பக்கம் போகும்போது இந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். இந்த சனி பகவான் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா, சனி பகவான் வந்து தெளிவாக சொல்லுவாங்க சில விஷயங்களில், புராணங்களில் பார்த்தாலும் சரி, நம்ம ஜோதிட ரீதியாக சில விளக்கங்களை கேட்டால் கூட சரி, சனியை வந்து நாம் நெருங்கக்கூடாது, பின்தொடரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஏன் பின்தொடரக்கூடாதுன்னா, அவரு ஒரு கடமையை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கார், அவருக்கு போய் நம்ம எதுக்கு பின்தொடரணும்? ஒருத்தங்கள்ட்ட வந்து அவங்க ஒரு வேலையை அவங்க பர்ஃபெக்டாக பார்க்கும்போது அவங்கள நம்ம போய் செக் பண்ணோன்னா என்ன நினைப்பாங்க, இல்லை அவங்கள ஃபாலோ பண்ணால் என்னன்னு நம்ம மேலே கோபம் வரும் இல்லையா? இதுக்காக வந்து அதை ஒரு புராணத்தை ஒரு குறியீடாக வச்சு சில கதைகளை சொல்லுவாங்க. அடுத்தது சனிங்கிறது பொதுவாக நெகட்டிவ் தன்மைகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயந்தான். கடுமையான குற்றம் செய்தவனுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னால் அது சனி வலுத்தவர்கள் மட்டும்தான் அந்த தண்டனையை கொடுக்க முடியும். அடுத்தது குற்றம் செய்பவர்களும் சில நேரங்களில் வந்து அவரும் வந்து சனியோட சம்மந்தப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. அதனால தான் பாதிக்கப்படுபவர்களும் வந்து சனி, பாதிப்பை கொடுப்பவரும் சனி அப்படிங்கிறது பாதிப்புலேருந்து நிவாரணம் கொடுப்பதும் சனி அப்படி எடுத்துகிட்டு வருவாங்க. சனி பகவான் கோயிலுக்கு போய் சனி பகவானை வழிபடும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேரடியாக நின்று வழிபடாதீங்க, அவருடைய பார்வை படக்கூடாது. அப்போ சைடில் நின்று அவர் பார்வை நேரடியாக படாமல் சைடில் நின்று வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா சனி பகவானை நேரடியாக வழிபடக்கூடாது. அவர் சொல்வார்ல, என்னோடய பார்வை உன் மேலே பட்டாலே போதும், நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, என்னோடய பார்வைக்கே அவ்வளோ பவர் உண்டு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதனால் சனியோட பார்வை நேரடியாக நம்ம மேலே படக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் பக்கவாட்டில் நின்று அப்படியே அவர் வணங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்து வணங்கிட்டு வந்தால் கூட என்ன பண்ணுவாராம், சனி ஏதாவது ஒரு வகையில் அவருடைய வேலையை செய்வார். சனி கொடுக்குற தண்டனைங்கிறதும் சனி கொடுக்குற பாதிப்புங்கிறதும் அடுத்த அனுபவத்துக்கு வந்து நம்மளை பெரிய அளவுக்கு இட்டு செல்வதற்காக இருந்தாலும் கூட சனி கொடுக்கக்கூடிய அந்த தண்டனை சின்ன சின்ன பாதிப்புகள் கூட பார்த்திங்கன்னா அந்த பாதிப்புகள் வந்து அடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக கொடுக்க வேண்டிய ஒரு முன் அறிவிப்பாக தான் அது இருக்கும். சில நேரங்கள் அது வந்து நம்மளால் தாங்கிக்கக்கூடியதாக இருக்கும், சில நேரங்களில் தாங்கிக்க முடியாதவும் இருக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா என்ன தான் பின்னாடி நல்ல விஷயம் கிடைச்சாலும் இப்போ நடக்கக்கூடிய துன்பத்தை நினச்சி நம்ம அதிலேருந்து விலகிடுவோம் இல்லையா? அதனால தான் சனி பகவானை வணங்கிட்டு வரும்போது சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் சில நேரங்களில் வரும். அதுக்கப்புறம் மாற்றம் வந்தால் கூட அந்த பாதிப்புகளை நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வரும்போது திருநள்ளாறு மாதிரி பெரிய சனி பகவான் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நீங்கள் போய் அவரை வணங்கிட்டு வரும்போது வெளியில் வரும்போது கண்டிப்பாக யானை இருந்ததுன்னா அதுக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைக்கிறதுக்கு இந்த இடத்துல குரு தான் பயன்படுறார்ல. அதனால தான் பார்த்திங்கன்னா பல கோயில்களில் வந்து யானையை வச்சுருப்பாங்க.
யானைங்கிறது வந்து இத்தனை மிருகங்கள் இருக்கிறப்ப எதுக்கு யானையை கொண்டாந்து வச்சு அதுக்கு ஒரு வந்து யானை பாகனை போட்டு அதுக்கு பயிற்சி கொடுத்து அது வந்து பல இடங்களில் சர்ச்சையாகவும் ஆகுறது உண்டு வச்சுக்கோங்க. இருந்தாலும் கோயில்கள் குடிகொண்டிருக்கிற இடங்கள் கூட பார்த்திங்கன்னா அங்கே குரு வந்து குடிகொண்டிருப்பார். என்ன தோஷங்கள் ஏற்பட்டாலும் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அது வந்து தீந்துடுங்கிற ஒரு நம்பிக்கைக்காக தான். குறிப்பாக சொல்லப்போனால் சனி பகவானுடைய வணங்கினால் அதுலேயும் சின்ன பாதிப்பு வந்தாலும் கூட அந்த தோஷத்தையும் நீக்குவதற்காக தான் அந்த கோயில்களில் உள்ள யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது நல்லது. அப்போ குருங்கிறத நம்ம எப்படி எப்படிலாம் பார்த்தோம்னா, குரு வந்து எல்லா கிரகங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய பார்வை மூலமாக, சேர்க்கை மூலமாக கொடுக்குறாரோ இல்லையோ, பார்வை மூலமாக ஒரு நல்ல தீர்வை கொடுப்பார், ஏற்படக்கூடிய பாதிப்பை தடுப்பார். அப்படிங்கிறதுனால தான் அந்த குருவை வந்து ரொம்ப முக்கியமான வந்து பார்க்கப்படுகிறது. குருவுக்கு அடையாளமான குருவோட தாக்கம் அதிகம் உள்ள விலங்கான யானையை வந்து பல கோயில்களில் வச்சிருக்கிறதுக்கு காரணம் அதுதான். குறிப்பாக சனி பகவானை வணங்குறவர்கள் அத்தனை பேருமே யானைக்கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த பாதிப்புகள்லேருந்து மீண்டு வரலாங்கிறத முக்கியமான ஜோதிடர்கள் என்னுடைய ஆசான் கூட பல தடவை சொல்லியிருக்காரு. இதை விளக்குவதற்காகத்தான் குருவோட பார்வை, குரு வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கும் எப்படிப்பட்டதுங்கிறதுக்கான இந்த உதாரணம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.